ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பதினேழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாரதர், வால்மீகி போன்ற மகரிஷிகள் வகுத்த தர்மத்தின் மீது பாரத தேசம் கட்டமைக்கப்பட்டதாகும். மக்கள் வெற்றியால் துள்ளுவதோ தோல்வியால் துவழுவதோ கூடாது என்றும், இவை இரண்டையும் ஒருவர் இறைவனிடம் கொண்டுள்ள நம்பிக்கைக்கான சோதனைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இவர்கள் போதித்தனர். ஒவ்வொரு குழந்தைக்கும் தாய்ப்பால் ஊட்டும் போதே இறை நம்பிக்கையையும் சேர்த்து ஊட்டிய தேசம் இது. எனவே நம்பிக்கையின்மைக்கும் துக்கத்திற்கும் இது ஒருபோதும் இடமளிக்காது. இது அகத்தில் உறையும் இறைவனை சார்ந்து ஒவ்வொரு இதயத்தினுள்ளும் வற்றாத தைரியத்தின் ஊற்றை காண்கிறது. இதில் இறுதி வெற்றி என்பது ஆத்மா எனும் மெய்யுணர்வில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கே. இத்தகைய மனிதர்களின் இதயங்களில் வெறுப்பு என்பதே இருக்காது. மற்றவர்கள் பேராசை மற்றும் பொறாமை கொண்டவர்களாக இருக்கிறார்களே என்றே அவர்கள் வேதனைப்படுவார்கள். தங்களுடைய எதிரிகளுக்கு கூட ஞானம், பணிவு மற்றும் பிரேமை ஆகியவற்றை இறைவன் அருள வேண்டும் என்பதே அவர்களுடைய பிரார்த்தனையாக இருக்கும். இறைவா, அவர்களுக்கு சத்புத்தியை, அதாவது பகுத்தறிவையும் நிதானமாக அமைதியாக முடிவெடுக்கும் ஆற்றலையும் அருள்வாயாக என்றே பிரார்த்திப்பார்கள். வேத காலம் தொட்டே பாரதத்தின் புதல்வர்களும் புதல்விகளும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லா உலக மக்களும் சுகமாக இருக்கட்டுமென்றே பிரார்த்தித்து வந்துள்ளனர். தெய்வீக அருளுரை செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. கெட்ட உணர்வுகள் மற்றும் தீய சிந்தனைகள் எனும் ஓட்டைகள் உங்களுடைய இதயத்தில் இருந்தால் அதிலுள்ள இனிய பிரேமரசம் வடிந்து வீணாகிவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.